ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் நந்தகுமார். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது MS கிச்சன். இன்றைக்கி நம்ம வந்து வெயிலுக்கு ஏற்ற ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மசாலா மோர். மோரில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. மோரில் வந்து ப்ரோபயோட்டிக் இருக்குது, கால்சியம் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து மோர் ரொம்ப நல்லது, டைஜஷனுக்கு வந்து நல்லது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து மோரில் இருக்குது. வாங்க இந்த மசாலா மோர் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலா மோர் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து தயிர் வந்து 1/2 லிட்டர் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன், கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன், புதினா ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன், சீரகம் வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் வந்து 2 எடுத்திருக்கேன், அரை துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த அரை மாங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், உப்பு வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் வந்து மசாலா மோர் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க மசாலா மோர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மசாலா மோர் ரெடி பண்ணுறதுக்கு வந்து நான் மாங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணுறேன், ஒரு கைப்பிடி அளவு புதினா ஆட் பண்ணுறேன், கைப்பிடி அளவு கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன், கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன், 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன், அரை துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணுறேன், சீரகம் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் வந்து லைட்டாக தயிர் ஆட் பண்ணி நம்ம மிக்சியை மூடி ஒரு கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஒரு கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணலாம், 1.5 ஸ்பூன் உப்பு நான் ஆட் பண்ணுறேன். லெமன் ஒரு 2-3 ட்ராப்ஸ் நான் விட்றேன். பேலன்ஸ் இருக்கிற தயிர் எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். 1/4 லிட்டர் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம மிக்சியை மூடி கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மசாலா மோர் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வாங்க இதை நான் உங்களுக்கு சர்வ் பண்ணி காமிக்கிறேன். சர்வ் பண்ணலாம் வாங்க. நான் வந்து ஐஸ் க்யூப் வந்து ஒரு 2 ஐஸ் க்யூப் எடுத்து போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மாங்காய் எடுத்து போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா மோரை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். மசாலா மோர் ஊற்றிட்டு 2 இலை கொத்தமல்லி போட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மசாலா மோர் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து இதை உங்களுக்கு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். லெவலில் சூப்பராக இருக்குது, செம்ம ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மசாலா மோரை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி அவுட்புட் வந்திருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நந்தகுமார்.